சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக இன்றைய தினமும் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் மிக முக்கியமான விடயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்னும் திட்டமிடப்படாத பைடன் நெதன்யாகு சந்திப்பு, இஸ்ரேலுக்கு சென்ற யுஏஇ கப்பலை கைப்பற்றிய ஈரானிய கமாண்டோக்கள், இருநூற்றி தொண்ணூறாவது நாள் ஒரே நாளில் அறுபத்தி நான்கு பலஸ்தீனியர்கள் பலி, தொடரும் போர் பதற்றம், காசாவை சுற்றி வளைக்கும் இஸ்ரேல், இஸ்ரேலின் ராணுவ தளத்தை குறிவைத்த ஹிஸ்புல்லா, அமெரிக்க சரக்கு விமானத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதி, உக்ரைனுக்கு வழங்கும் ராணுவ உதவியை மேலும் அதிகரிக்க நேட்டோ முயற்சி, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் சந்திப்பு இன்னும் திட்டமிடப்படவில்லை என்று வெள்ளை மாளிகை வட்டாரம் திங்களன்று தெரிவித்திருக்கிறது. எந்த நேரமும் திகதியும் இல்லை என்றாலும் அவர்கள் இந்த வாரம் சந்திப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று அந்த வட்டாரம் தெரிவித்தது. பைடன் நெதன்யாகு சந்திப்பு அமெரிக்க ஜனாதிபதியின் கொரோனா தொற்றினால் மேலும் சிக்கலாக உள்ளது. ஆனால் அவரது உடல்நிலை கணிசமாக மேம்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். வாஷிங்டன் பயணத்தின் போது நெதன்யாகு பைடன் மற்றும் துணைத் தலைவர் கமலா ஹாரிஸ் இருவரையும் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹாரிஸ் பெரும்பாலும் பல கொள்கை புள்ளிகளில் பைடனை பின்பற்றுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் துணை ஜனாதிபதியின் முந்தைய அறிக்கைகள் அக்டோபர் ஏழு முதல் ஹமாஸிற்கு எதிராக இஸ்ரேல் போரை நடத்துவதால் அவர் கடுமையாக இருக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் கொலை முயற்சியை தொடர்ந்து ஆதரவு பெருகிய முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பையும் நெதன்யாகு சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏமன் ஹவுதிகளை அடுத்து இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பலை ஈரானிய கமாண்டோக்கள் கைப்பற்றியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானிய கமாண்டோக்கள் இஸ்ரேலிய போர்க்கப்பலுக்காக கடல் எரிவாயு எண்ணெயை ஏற்றி சென்ற ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் கப்பலை கைப்பற்றினர் என ஈரானிய சார்பு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து ஈரான் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அத்துடன் இஸ்ரேலுடன் போராடுவதற்குரிய ஆயுத உதவிகள் முதல் நிதியுதவிகள் வரை தனது ஆதரவு நாடுகளுக்கு வழங்கி வருகிறது. இருப்பினும் காசா போர் ஆரம்பித்ததில் இருந்து இஸ்ரேல் கப்பல்களை ஏமன் நாட்டை சேர்ந்த ஹவுதிகளை கைப்பற்றி தாக்கி வந்துள்ளனர். சமீப காலங்களில் இஸ்ரேல் மீது நேரடியான தாக்குதலை முன்னெடுத்துள்ளார். இந்நிலையில் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பலை ஈரான் கைப்பற்றியது இதுவே முதல் முறையாகும். இருப்பினும் இது பற்றிய மேலதிக தகவல்கள் இன்னும் வெளிப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை லெபனான் குழுவான ஹிஸ்புல்லா வடக்கில் மல்ஹியா குடியேற்றத்திற்கு அருகிலுள்ள இஸ்ரேலின் ராணுவ தளத்தை குறிவைத்ததாக கூறியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவ பதுங்கு குழிகளில் ஒன்றை தாக்கிய ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. அதை தீ வைத்து அதன் ஒரு பகுதியை அழித்ததாக குழுவின் அறிக்கை டெலிகிராமில் தெரிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேல் போரை முடித்தவுடன் வடக்கு இஸ்ரேல் மீதான தனது தாக்குதல்கள் நிறுத்தப்படும் என்று ஹிஸ்புல்லா அடிக்கடி கூறியுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேலுக்கும் அதன் எதிரிகளான ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஏமன் ஹவுதிகளுக்கு இடையில் தீவிரமான தாக்குதல் நடைபெற்று வருவதால் இஸ்ரேலின் முக்கிய ஆதரவாளரான அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஹீப்ரு சேனல் பன்னிரண்டின் தகவலின்படி இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்திப்பதற்காக வாஷிங்டனுக்கு புறப்படுவதற்கு சற்று முன்பு ஆயுதங்கள் ஏற்றப்பட்ட ஒரு அமெரிக்க சரக்கு விமானம் சிறிது நேரத்திற்கு முன்பு இஸ்ரேலுக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் காசா மக்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்துவதற்கு முக்கிய காரணம் அமெரிக்கா வழங்குகின்ற ஆயுதங்களும் நிதியுதவியும் ஆகும். இதனால் உலக நாடுகள் பல இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்க வேண்டாம் என அமெரிக்காவினை அறிவுறுத்தி வந்தாலும் அமெரிக்கா அதற்கு சம்பாதிப்பது போல் வெளியுலகிற்கு நாடகமாடிவிட்டு இஸ்ரேலுக்கு சகல உதவிகளையும் வழங்கி வருகின்றது. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டே அமெரிக்காவின் இந்த செயல் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஹமாஸ் அமைப்பினரை ஒழிப்பதற்காக காசாவை சுற்றி வளைத்து தாக்கி வரும் இஸ்ரேல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குடியிருப்பு பகுதியில் நடத்திய தாக்குதலில் எழுபது பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஒன்பது மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேல் நடத்தி வரும் இந்த தாக்குதலில் ஆண்கள், பெண்கள் மட்டுமில்லாமல் பல குழந்தைகளும் உயிரிழந்தனர். இந்த நிலையில் நேற்று தெற்கு நகரமான ஹான் யூனிஸ் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பலஸ்தீனியர்களது உடல்களை பலஸ்தீன ரெட் கிரசன்ட் குழுவினர் மீட்டெடுப்பதை காட்டும் காணொலியை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளனர். இந்த நிலையில் தாக்குதலில் காயமடைந்த இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் நாசர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காசா மீது இருநூற்றி தொண்ணூறு நாட்களாக இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இதுவரை முப்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் இஸ்ரேலின் தாக்குதலில் பலியாகியுள்ளனர். எண்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூறுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை இருநாள் மட்டும் அறுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டனர். நூற்றி ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். நுசைரட் அகதிகள் முகாம் மீது மட்டும் கடந்த ஒரு வாரம் அறுபத்தி மூன்று தாக்குதல்களை இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்டுள்ளது. இதில் தொன்னூற்றி ஒரு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதோடு இருநூற்றி ஐம்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். சாக்கடை அமைப்புகளை இஸ்ரேல் வேண்டுமென்றே தகர்த்துள்ளதால் காசாவில் அழிவு தரக்கூடிய வைரஸ் உருவெடுத்து பல நோய்களை மக்கள் மத்தியில் பரப்பி வருகிறது. கட்டட இடிபாடுகள், சாக்கடைகள், குப்பைகள் என வீதிகள் மக்கள் பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டன. நேற்றைய தினம் திங்கட்கிழமையும் இஸ்ரேல் இரு வீடுகள் மீது தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இதில் ஒரு பெண், ஒரு குழந்தை என இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நாட்கள் அதிகரிக்க அதிகரிக்க இஸ்ரேலின் தாக்குதல் இன்னும் வெகுவாக அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு உதவ நேட்டோ கூட்டமைப்பை சேர்ந்த ஐந்து லட்சம் ராணுவ வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய ராணுவ கூட்டமைப்பான நேட்டோ பெல்ஜியத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. இந்த கூட்டமைப்பில் தற்போது முப்பத்தி இரண்டு நாடுகள் உள்ளன. இதன் கடைசி உறுப்பு நாடாக ஸ்வீடன் கடந்த மார்ச் மாதம் இணைந்தது. இந்த கூட்டமைப்பில் இணைய உக்ரைனும் பல ஆண்டுகளாக முயற்சித்து வருகிறது. ஆனால் சில உறுப்பு நாடுகளின் எதிர்ப்பால் உக்ரைனால் இன்னும் இணைய முடியவில்லை. இதற்கிடையே உக்ரைனின் இந்த முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்யா அதன் மீது போர் தொடுத்தது. எனவே உக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோ கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் பல்வேறு உதவிகளை வழங்குகின்றன. அவற்றின் மூலம் உக்ரைனும் ரஷ்யாவிற்கு பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் நேட்டோ கூட்டமைப்பை சேர்ந்த ஐந்து லட்சம் ராணுவ வீரர்கள் தயார் நிலையில் உள்ளனர். எனவே ரஷ்யாவை தனிமைப்படுத்தவும் உக்ரைனுக்கு வழங்கப்படும் ராணுவ உதவிகளை மேலும் அதிகரிக்கவும் முயற்சிகள் நடைபெறுவதாக நேட்டோ செய்தி தொடர்பாளர் பரா தக்லல்லா கூறியுள்ளார்.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.